ஹவாவோட ஷஹ்வத், ஷஹ்வாண்டா என்ன? ஒரு மனிதன் எல்லாம் இருக்கும், அல்லாஹ் பத்தி அறிஞ்சிருப்பான். ஆனால் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற பொழுது பெண்ணால் வழிகட்டு போவான், பெண்களாக இருந்த ஆணால் வழிகட்டு போவான். அதுல கவர்ச்சி தெரியும், பேச ஆரம்பிப்பான், தேவையில்லாத விடயங்களுக்குள்ள போவான், வழிகட்டுல போயிடுவான். சில பொழுது pennukkaga மதம் மாறுறவங்களை பார்க்குறோமா இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? பொருளாதாரத்துக்காக மதம் மாறுறவனை பார்க்குறோமா இல்லையா? அவனுக்கு தெரியும், முன் சபல தொழுதார், தஹஜ்ஜத் தொழுதார், ஆனால் பொருளாதாரம் என்று வருது மாறிவிடுகிறார். ஏன்? ஷஹ்வா. இது எங்களை அழித்து விடும். அதே மாதிரி தான் எங்களுக்கு ஏற்படுகிற லாபங்கள், எங்களுக்கு ஏற்படுற பொருளாதாரம், எங்களுக்கு கிடைக்கிற லாபங்கள், எங்களுக்கு கிடைக்கிற நல்லவைகள்ல நாங்க அல்லாஹ் பயந்திருந்தோம்டா, இந்த நல்லவையை நான் விடுறேன், காரணம் என்ன? அல்லாஹ்வுக்காக. அப்படி நான் அல்லாஹ்வை புறக்கணிச்சிட்டு இந்த ஷஹ்வா மனசு சொல்லுதே அதுக்கு பின்னால போறோம் என்றா, நஃப்சு சொல்ற பின்னால போவோம் என்றால் அது எங்களை அழிவின் பாதையில் கொண்டு விட்டுவிடும். அது எப்ப அவனுக்கு விளங்கும் தெரியுமா? கடைசி நொடியில யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் தாயா அல்லாஹ் நான் எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு வாரேன்னு கத்துவான் தானே, அப்ப அது அவனுக்கு சரி வராது. ஏன்னா அவன் வாழ்ந்த வாழ்க்கை ஹவாவுடைய வாழ்க்கை, ஷஹ்வத்துடைய வாழ்க்கை. எனவே இந்த ஷஹ்வத் என்பது ஆசா பாசங்கள் இருக்குதே, அது உங்களை வழிகெடுத்து விடும். நீங்க ஒரு விடயத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்குது, இதுல ஹைர் இருக்குதா இல்லையான்னு பார்க்காம நான் இதற்கு பின்னால போறேன் என்றால் யோசிக்கணும், மார்க்கம் பாதுகாக்கப்படுதா இல்லையா? மார்க்கம் பாதுகாக்கப்படவில்லை என்றால் நீங்க போய் அதுக்குள்ள அழிந்து விடுவீர்கள். எனவே இந்த ஷஹ்வத்திலிருந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டும், எங்களை நஃப்ஸை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி தன் ஹவாவில் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்படி பாதுகாத்தால் இந்த அழிவினுடைய அடையாளங்களை எங்களை விட்டு நீக்க வேண்டும். ஆரம்பம் ஜஹில நீக்கணும். அதுக்கப்புறம் இந்த அடையாளங்கள் இருக்குதே, இந்த அடையாளங்கள் எங்கிட்ட தெரியுதா? ஷிர்க்கு தெரியுதா? அடையாளங்கள் இருக்குது, அறியாமை என்று இருக்குது. ரைட், இப்ப அறியாமை நீக்கணும், படிக்கிறத ஆரம்பிக்கணும். ஒன்று. இப்ப எங்களுக்கு அடையாளங்கள் ரைட், ஷிர்க் என்ற கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அப்ப நாங்க அதை படிச்சு நீக்கணும், அடையாளங்களை நீக்கணும். அடையாளங்களை நீக்கிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அவர் உள்ளத்தின் அளவில், ஆன்மாவின் அளவில் நேரான பாதையில், ஆரோக்கியமான பாதையில் அவர் பயணிக்கிறார். ஷிர்க் இருக்குதா நீக்கிறணும், பிதாத் இருக்குதா நீக்கிறணும், அதே மாதிரி பாவங்கள் எங்கிட்ட இருக்குதா நீக்கிறணும், வட்டி தொடர்புகள் இருக்குதா நீக்கிறணும், அதே மாதிரி அடுத்தவங்க மீது அவதூறு சொல்றோமா, அடுத்தவர் மீது கட்டுக்கதை சொல்றோமா அதை நீக்கிறணும், அதே மாதிரி ஹவா இருக்குதா நீக்கிறணும், அதே மாதிரி எங்கிட்ட பாவங்கள் அடுத்தவங்களை அழிக்கக்கூடிய, அடுத்தவங்களை கொண்டு அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக செய்யற முயற்சிகள், அந்த பாவங்களை எங்கிட்ட நீக்கணும். இப்படியான விடயங்கள் எங்கிட்ட இருந்தால் நாங்க நினைச்சுக்கொள்ளணும், நாங்க தான் அழிஞ்சு போக போறோம் என்று நினைத்து அந்த பாவங்களில் இருந்து நாங்கள் தௌபா செய்து மீண்டு விட்டால் பாதை தெளிவாகும், பயணம் சிறப்பாகும். எனவே எந்த ஒன்றுக்கும் தீர்வு அல்லாஹ் வச்சிருக்கிறான். நாங்க இந்த அளவுக்கு அளவு கடந்து பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்க நிராசை அடைய வேண்டாம். அல்லாஹ் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமியா, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இவ்வளோ என்கிட்ட இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கருணையில நாங்க நம்பிக்கை வச்சு தௌபா செஞ்சு மீண்டால் பாதையை அல்லாஹ் விசாலமாக்கி அழகாக்கி விரிவாக்கி ஒளிமயமானதை ஆக்கி தருவான். அழிவினுடைய அடையாளங்கள் போக்கப்பட்டு ஒளி உள்ளத்துக்கு வரும். அந்த ஒளியின் காரணமாக இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை கேட்டு அந்த நேரான பாதையில் பயணிக்க முடியும். அல்லாஹு தாலா அழிவினுடைய பாதையை விட்டு எங்களை பாதுகாத்து நேரான வழியில் மௌத்து வரை அல்லாஹு தாலா எங்களை நேரான பாதையில் நிலைத்திருக்க செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.